ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். படித்ததில் பிடித்த கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கோம். பல ஜேர்னல் ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதுனது கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறுகதை சமையல்காரர். கேட்கலாமா? திருமண வீட்டில் சமையலை முடித்துவிட்டு அலுத்து போய் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தார் கனகசபை. அப்பாடா என்று பெருமூச்சு விட்டு சேரில் அமர்ந்தவர் தன் மனைவியிடம் கூறினார், கனகா, இந்த சமையல்கார பொழப்பு என்னோட போகட்டும். நம்ம பையனை பெரிய இன்ஜினியர் ஆக்கணும். ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். இப்படி அடுப்புல வெந்து சாகிற பொழப்பு உங்களோட முடியட்டும் என்று கூறினாள் கனகா. நாட்கள் வருடங்கள் ஓடின. மகன் சிவராமன் +2வில் நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்வாகி இருந்தான். ஏம்பா சிவராமா, எந்த காலேஜ்ல இன்ஜினியரிங் அப்ளிகேஷன் வாங்கியிருக்க? மன்னிச்சிருங்கப்பா, நான் இன்ஜினியரிங் படிக்க விரும்பல. மகன் கூறியதும் பதறிப்போனார் கனகசபை. தன் கனவை மகன் சிதைத்து விடுவானோ? பதறியது அவர் மனம். நீ இன்ஜினியரிங் படிக்கணுங்கிறது அப்பாவோட கனவுப்பா, அத களைச்சிடாதடா கண்ணா, மகனிடம் வாஞ்சையுடன் கூறினார் அப்பா. அவன் தாழ்ந்த குரலில், அப்பா, இன்ஜினியர் படிப்பு ஒரு காலத்துல பெரிய படிப்பு தான். ஆனா இப்ப தெருவுக்கு தெரு இன்ஜினியரிங் காலேஜ். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் வெளியே வராங்க. இன்ஜினியர்களுக்கு வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பா ஆயிடுச்சுப்பா. சரி, வேற என்ன படிக்கலாம்னு இருக்க சொல்லு. கேட்டரிங் டெக்னாலஜிப்பா. மகன் சொன்னதும் தூக்கி வாரி போட்டது கனகசபைக்கு. ஏம்பா, இந்த சமையல் வேலை என்னோட போகட்டும்னு நானும் உங்க அம்மாவும் நினைக்கிறோம். நீ என்னடானா வாழையடி வாழையா இந்த பொழப்புக்கே வரணும்னு துடிக்கிறியே. அப்பா, சமையல்னா கேவலமாப்பா? ஊர்ல கேட்டு பாருங்க கனகசபை சமையலை பத்தி. உங்க சமையல்லாம் ஊர் சனம் 9 பந்தி கழிஞ்சும் காத்திருந்து சாப்பிட்டுட்டு போகும். ருசியா சமைக்க உங்களை போல 1-2 பேர் தான்ப்பா ஊர்ல இருக்காங்க. உங்க சமையல் கலை உங்களோட அழிஞ்சு போயிடக்கூடாது. அதுக்கு வாரிசா நான் வரணும். அதுக்காக தான் கேட்டரிங் டெக்னாலஜி படிக்கலான்னு சொல்றேன். ஏட்டு படிப்போட உங்க அனுபவ பாடமும் சேர்ந்தா நாட்டிலேயே நான் பெரிய சமையல் கலைஞனா ஆயிடுவேன். 1000 இன்ஜினியர்கள் இந்த காலத்துல எளிதா உருவாயிடுவாங்க.
ஆனா வாய்க்கு ருசியா சமைக்க ஒரு கனகசபை உருவாகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்பா. நான் ஒரு கனகசபையா உருவாக விரும்புறேன் என்றவாறு கேட்டரிங் படிப்புக்கான விண்ணப்ப படிவத்தை தந்தையின் காலில் வைத்து வணங்கினான் சிவராமன். ரொம்ப நல்லா வருவப்பா என்று கண்ணீர் மல்க மகனை ஆசீர்வதித்தார் கனகசபை.